கோவையில் 6 வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட வழக்கில் அந்த சிறுமி இறப்பதற்கு முன்பாக பல நாட்கள் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாகி இருக்கலாம் என போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கோவை பன்னிமடை பகுதியைச் சேர்ந்த 6 வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்து கொல்லப்பட்ட சம்பவம் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்த போலீசார் சந்தேகத்தின் பேரில் 12ஆம் வகுப்பு மாணவர் உட்பட 6 பேரிடம் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். இதற்கிடையே குற்றவாளிகள் குறித்து தகவல் தருவோருக்கும் சன்மானம் வழங்கப்படும் என காவல்துறை வெளியிட்டுள்ள நோட்டீஸ் பன்னிமடை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் ஒட்டப்பட்டுள்ளன. பிரேத பரிசோதனை அறிக்கையின் முழு விவரங்கள் வந்த பிறகு இந்த வழக்கில் தொடர்புடையவர்கள் விரைவில் கைது செய்யப்படுவார்கள் என போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கூட்டு பாலியல் வன்கொடுமை காரணமாக கோவையில் 6 வயது சிறுமி உயிரிழந்திருக்கலாம் என தமிழ்நாடு மாநில குழந்தைகள் பாதுகாப்பு நல ஆணையத்தின் உறுப்பினர் மோகன் தெரிவித்துள்ளார். சிறுமி படுகொலை தொடர்பாக தமிழ்நாடு மாநில குழந்தைகள் பாதுகாப்பு நல ஆணையம் சார்பாக ஒரு நபர் கமிஷன் அமைத்தது. அதன் அடிப்படையில் தமிழ்நாடு மாநில குழந்தைகள் பாதுகாப்பு நல ஆணையத்தின் உறுப்பினர் மோகன் கோவையில் விசாரணை மேற்கொண்டார்.
அன்னைக்கு சாயந்தரம் வரைக்கும் அந்த குழந்தை கம்ஃபர்ட்டாக நல்லாவே தான் இருந்திருக்கா. ஒன்றும் டிஸ்டர்ப் ஆகலை, ரொம்ப விளாண்டுருக்கா, எல்லாத்தோடையும் பேசியிருக்கா. 4:30 மணிக்கு அந்த ஸ்கூலை விட்டு அவங்க கிளம்புற வரைக்கும் அந்த குழந்தை எந்த வித டிஸ்டர்பும் ஆகலை. ஸோ அதனால் என்னோட அனுமானம் இது வந்து சரின்னு நான் சொல்ல மாட்டேன். எங்களோட தமிழகம் முழுவதும் பயணப்படுறதுல இதில் ஒரு இந்த குழந்தை அதுதான் முதல் முறையாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அது டிஸ்டர்ப் ஆகிறதுக்கு வாய்ப்பு கம்மி தான்.